அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாமும் சாந்தியும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை அடிபிறழாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபா தாபிஐன்கள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக உலக மக்கள் அனைவரின் மீதும் இறையருள் நிறைவாக என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய அன்பு சொந்தங்களே, நான் என்னுடைய பேச்சில் எப்போதும் சொல்வதுண்டு, ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் வாழ்க்கையை தவிர்த்து தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார் என்று சொன்னால் அவரின் வாழ்க்கையில் ஒருபோதும் நிம்மதியே இருக்காது. நிம்மதியை அவர் ஒருபோதும் அடைய முடியாது. அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. காரணம், அல்லாஹு ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறும்போது, லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, ஒரு அழகிய முன்மாதிரி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு அடையாளப்படுத்துகிறார். எனவே ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையோடு ஒத்து இருக்க வேண்டும். அப்படி இருக்குமே ஆனால் அல்லாஹுடைய பொருத்தத்தையும் அவனுடைய பிரியத்தையும் அடையக்கூடிய வாய்ப்பு நம் அனைவருக்கும் உண்டு இன்ஷா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கை நிலையில் இருந்து எந்த நிலையிலும் எடுத்து பார்க்கலாம். உதாரணமாக, ஒரு கணவனாக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து ஆராய்ச்சி செய்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கணவனாக எந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரிய வரும். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு நபியாக, ஒரு சமூகத்தின் தலைவராக, உன்னதமான ஒரு நண்பராக, ஒழுக்கமுள்ள ஒரு மகனாக, கண்ணியமிக்க தந்தையாக, ஒரு நீதியுள்ள அரசனாக, இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா நிலையிலும் எடுத்து வாழக்கூடிய அத்துணை நிலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்துவிட்டு சென்று விட்டார்கள். கவலை கவலையான விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல வாழ விரும்புவது இல்லை. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய அன்பு சொந்தங்களே, இந்த நன்னேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தந்தையாக, தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பெற்றோராக எப்படி வாழ்ந்துவிட்டு சென்றார்கள் என்றும் ஆராய்ச்சி செய்து பார்த்தோம் என்று சொன்னால் வரலாற்றை நீங்கள் பார்க்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த பெற்றோராக வாழ்ந்துவிட்டு சென்று விட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக திருமண வாழ்வு என்பது ஒரு சிரமமான ஒரு வாழ்வுதான். காரணம் நம் அனைவரும் அறிவோம். இந்த திருமணத்தில் மட்டும்தான் ஒரு வாலிபனோ அல்லது ஒரு வாலிப பெண்மணியோ தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்திடாத அத்தனை சிரமத்தையும் அனுபவிக்கக்கூடிய தருணம் திருமண தருணம். அந்த திருமணத்திற்கு பிறகுதான்.
அழகாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த திருமண வாழ்வை பற்றி அழகாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தன் தாயிடத்திலும் சொல்ல முடியாத சில உண்மைகளும், அதாவது தன்னுடைய தாயிடத்தில் வெளிப்படாத சில விஷயங்களும், தன்னுடைய தந்தையிடத்தில் வெளிப்படாத சில விஷயங்களும், தன்னுடைய சகோதர சகோதரிகளிடத்தில் வெளிப்படாத சில உண்மைகளும், இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய சக நண்பனிடம், நாம் எல்லாம் இன்று அழைக்கிறோம் அல்லவா, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் என்றெல்லாம், இந்த இப்படிப்பட்ட நெருக்கமான நண்பரிடத்திலும் கூட நம்முடைய சில உண்மை குணங்கள், நம்முடைய சில உண்மை முகங்கள் வெளிப்படாத நிலைகளும் உண்டு. ஆனால் இந்த திருமண வாழ்வை அடைந்த ஆணும் பெண்ணும் சரி, தன்னுடைய கணவனிடத்திலோ தன்னுடைய மனைவியிடத்திலோ தன்னுடைய அத்துணை நெளிவு சுழிகளும் சுழிவுகளும் கண்டிப்பாக அந்த இடத்தில் தெளிந்தே தீரும், வெளிப்பட்டே தீரும். அழகாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மறைவிடமே இல்லாத ஒரே இடம் மனைவியின் இடம் என்று சொல்லலாம். காரணம், அந்த இடத்தில் நாம் யார் என்று அழகாக வெளிப்பட்டுவிடும். இந்த ஊருக்கே புலி என்று சொன்னாலும் சரி, தன்னுடைய வீட்டுக்கு இரையாகத்தான் ஒவ்வொரு கணவரும் இருக்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இடத்தில் நாம் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய நோக்கம் என்னவென்று சொன்னால், பொதுவாக இந்த உலகத்தில் திருமண வாழ்வை பொறுத்தவரையில், குறிப்பாக பெற்றோர்களை பொறுத்தவரையில், அனைவரும் பெற்றோர்கள் ஆவதில் ஆர்வம் கொள்கிறார்களே தவிர பெற்றோர்களாக வாழ்வதில் தன்னுடைய வாழ்க்கையில் சிதறிவிடுகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. கண்ணியத்திற்குரிய இந்த இடத்தில் நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியாக வேண்டும். அமானிதம் என்ற சொல், அமானிதம் என்ற சொல்லை நாம் அழகாக விலக அழகாக விளக்கிச் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் எதற்கெல்லாம் கேள்வி கணக்கு உண்டோ அத்துணைக்கும் அமானிதம் என்று சொல்லலாம். உதாரணமாக, நம்மிடத்தில் ஒருவர் பணம் கொடுத்து வைத்திருக்கிறார்.
அந்த பணத்தை நாம் திருப்பி கொடுத்தோமா என்று நமக்கு நாளைக்கு கேள்வி கணக்கு உண்டு, கொடுக்கவில்லை என்றால். இப்படி பார்த்தோம் என்று சொன்னால் நாம் நமக்கு குறிப்பாக பெற்றோர்களுக்கு உண்டான செய்தி இது. நமக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளை பற்றி கண்டிப்பாக நமக்கு நாளை கியாமத் நாளில் கண்டிப்பாக கேள்வி கணக்கு உண்டு என்ற உண்மை நம் அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் ஒரு பொடுபோக்குத்தனம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பொடுபோக்குத்தனம். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய குழந்தைகள் பிறந்தது முதல் மரணிக்கும் வரை அவர்கள் செய்யக்கூடிய அத்துணை செயல்களுக்கும் நாமே பொறுப்பு. காரணம், அல்லாஹு ரபுல் ஆலமீன் அந்த பிள்ளைகளை நம்மின் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் பிறக்கச் செய்தான், நம்மின் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் வாழச் செய்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை எவ்வாறு வளர்க்கிறார்கள் என்று நாம் இந்த இடத்திலே சிந்திக்க வேண்டும். சமீபத்தில் ஒரு நிகழ்வு, இந்த நேரத்தில் சொன்னால் தோதுவாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஒரு ஒரு வயது குழந்தை, அந்த குழந்தை அழகாக அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, மாமா இப்படியெல்லாம் தன்னுடைய பெரியோர்களை உறவு முறையை வைத்து அழைக்கிறது. ஆனால் அலிஃப் பா தா என்று நான் சொல்ல சொன்னேன், தெரியவில்லை, வாயில் வரவில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் மிகவும் கவனிக்க வேண்டிய சூழலில் வாழ்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பிள்ளைகளை நாம் எவ்வாறு வளர்க்கிறோம் என்று நாம் நம்மை நாமே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். என்னுடைய என்னுடைய சிந்தனையில் வருகிறது, சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் சிறுபிள்ளையாக இருந்த சமயத்தில் என்னுடைய வீட்டிலும் சரி, என்னுடைய பக்கத்து வீட்டிலும் சரி, தினந்தோறும் குர்ஆனை ஓதக்கூடிய சத்தத்தை நான் ஒருபோதும் கேட்காமல் இருந்ததில்லை. அதே நேரத்தில் இன்று அந்த வீடுகளை கடந்து சென்றோம் என்று சொன்னால் சினிமா பாட்டுகளும் அனாச்சாரங்களும் அழகாக தன்னுடைய காதிலே கேட்கிறது. கொஞ்சம் வேதனைப்பட வேண்டிய விஷயம்.
எனவே நாம் அனைவரும் அறிவோம், மிகவும் மோசமான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நம்முடைய பிள்ளைகளை தர்பியத்தோடு வளர்க்கக்கூடிய ஒரு மிக மிக மோசமான ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பிள்ளைகள் மிகவும் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்ப்பது வளர்க்க வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் உண்டு. குறிப்பாக இந்த இடத்தில் பெற்றோர்கள் மட்டுமே கவனிக்க வேண்டிய விஷயம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே நேரத்தில் ஒரு சகோதரியாக இருந்தாலும் சரி, ஒரு சகோதரனாக இருந்தாலும் சரி, தன்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளையும் நல்வழிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கும் உண்டு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய அன்பு சொந்தங்களே, எனவே நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக நம் பிள்ளைகள் அனைவரும் ஆக வேண்டும். எங்களுடைய ஆசான் அழகாக சொல்வார்கள், தர்பியத் என்றால் என்ன என்பதற்கு அழகாக விளக்கம் சொல்வார்கள். தர்பியத் என்பது பிள்ளைகளை நீ ஓது, நீ தொழுகு, நீ நோன்பு வை என்று சொல்வது மாத்திரமல்ல, அந்த செயலை நாமும் செய்து காண்பிப்பது. எனவே நாமும் செய்தோம் என்று சொன்னால் நம்மையும் பார்த்து அந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய வாய்ப்பு மிக மிக எளிதாக இருக்கும். கண்ணியத்திற்கு கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் என்பது சொந்தங்களே, நாம் எப்படியோ நம்முடைய பிள்ளைகளும் அப்படியே வளரும். இதை யாரும் மறுக்க முடியாது. அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக, சமூகத்திற்கு சேவை செய்யக்கூடிய பிள்ளைகளாக, சமூகத்திற்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய பிள்ளைகளாக நம் பிள்ளைகள் அனைவரும் ஆக வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எனவே அப்படிப்பட்ட பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய பெற்றோர்களுக்கு அனைவருக்கும் இது ஒரு செய்தி. எதையெல்லாம் கேட்டோமோ, எதையெல்லாம் சொன்னோமோ அதன்படி அமல் செய்ய அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஹலாலை ஹலால் என்றும் ஹராமை ஹராம் என்றும் விளங்கி அமல் செய்யக்கூடிய நசீவை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்தருள்வானாக. அதே நேரத்தில் நேரான வழியை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவுபடுத்தி தருவானாக என்று துவா செய்தவனாக எனது உரை எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.